இன்னொரு சட்டசபையில் வந்து இன்றைக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பது, நீட் மசோதா என்பது மத்திய அரசினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டசபையிலே பதிவு செய்திருக்கிறார். மத்திய அரசு கேட்ட அத்தனை கேள்விகளுக்கு பதில் சொன்னதற்கு பிறகும் மத்திய அரசினால் அந்த நீட் மசோதாவானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எனவே 9ஆம் தேதி அனைத்து கட்சிகளுடைய கூட்டம் நடத்தப்படும் என்று முடிவை அறிவித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் edappadi palanisamy திமுகவை இப்போ கூட நீட்டு தேர்வின் காரணமாக ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த கேள்வியுமே அவர் எழுப்பியிருக்கிறார், திமுக நாடகம் நடத்துகிறது அப்படிங்கிற மாதிரி. ஒரு மாநில அரசுக்கான அதிகார வரம்பு என்பது நமக்கு உறுதியாக தெரியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தொடர்ச்சியாக வலியுறுத்துவது, சட்ட ரீதியான போராட்டங்கள் நடத்துவது, ஆளுநருக்கு அழுத்தத்தை கொடுப்பது, மக்கள் திரளை வந்து கட்டி எழுப்பி அதற்கான போராட்டங்களை முன்னெடுப்பது என்பதுதான் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக நடைமுறை யதார்த்தம் என்பது அப்படியாகத்தான் இருக்கிறது. ஏன்னா கல்வி என்பது மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டதற்கு பிறகு இப்படியான பிரச்சனைகள் நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அதனால தான் வந்து குறைந்தபட்ச மாநில சுயாட்சி அப்படிங்கிற கோரிக்கை வெளியுறவுத்துறை, இராணுவம் மற்றும் நாணயம் அச்சடிப்பது இதை தாண்டி மற்ற எல்லாமே மாநிலங்களுக்கான அதிகாரத்துக்குள் வருகிற பொழுது அவரவர்களுக்கான கல்விக் கொள்கைகளை அந்தந்த மாநிலங்களை தீர்மானிப்பது, அதற்கேற்ற சட்டங்களை உருவாக்குவது என்பது நடைமுறையாக இருக்கும். அப்படி இல்லாத நேரத்தில் முழுக்க முழுக்க மத்தியில் அதிகாரம் குவிக்கப்படுகிற பொழுது இந்த மாதிரியான நம் துயரங்களை நாம் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னு சொன்னால் வந்து இப்போ தமிழ்நாடு வந்து நீட் தேர்வை எதிர்க்கிறது, மும்மொழி கொள்கை வந்து எதிர்க்கிறது. ஆனால் பார்த்தோம்னா மாணவர்கள் வந்து அதைத்தான் விரும்புகிறார்கள். இந்தி திணிக்கிறதுக்கு ஏதோ இவங்களுக்கெல்லாம் வந்து வரிசையாக நின்று அப்ளிகேஷன் போட்டது மாதிரி அதை சொல்லக்கூடிய Bjp நீட் தேர்வு எதிர்ப்புங்கிறது தொடர்ச்சியாகவே வந்து வைக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் இறந்து போன ஒரு பெண்ணெல்லாம் பார்த்தோம்னா அவங்க அப்பா வந்து ஒவ்வொரு டீ கடைகளையும் சமோசா போட்டு விற்று பிழைக்கக்கூடியவர். அவர் அதெல்லாம் சேர்த்து வச்சுதான் நீட் கோச்சிங்லாம் வந்து அந்த மாணவியை படிக்க வைத்திருக்கிறார். அந்த மாணவி வந்து தொடர்ச்சியாக தேர்ச்சி அடைய முடியவில்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தின் காரணமாக அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்றார் வந்து என்னுடைய மகளை வந்து இழந்து விட்டேன், எப்படியாவது நீட் தேர்வை வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்லாம் பேட்டி கொடுக்கிறார். நாம் பார்க்கிறோம், நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுடைய பெற்றோர்கள் கூட நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பேட்டி கொடுக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல மாணவர்களுடைய பெற்றோருடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல் சம்பந்தம் இல்லாமல் அரசு பள்ளியில் கொண்டு போய் இந்தியை திணிப்போம், அதைத்தான் மாணவர்கள் கேட்கிறார்கள் சொல்லி அதற்கு கையெழுத்து இயக்கங்கள் மாதிரி பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து வாங்கக்கூடிய இந்த மாதிரியான பித்தலாட்டத்தனங்களை எல்லாம் தகுடுதத்தங்கள் எல்லாம் Bjp செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இப்போ என்னன்னா அதிமுக Bjp கூட்டணியில் தான் போகுதுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கக்கூடிய சூழல்ல இதுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ண போறாங்க? இப்போ கூட வக்பு வாரிய மசோதாவில் Bjp எதிர்த்து அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் கொண்டு வந்திருக்கிறது Bjp ங்கிறப்ப எந்த முகத்தோடு இவர்கள் Bjp யோட கூட்டணி வைத்துக் கொண்டு நீட்டை ஆதரிக்கக்கூடிய வக்பு வாரிய மசோதாவை கொண்டு வரக்கூடிய, குடியுரிமை திருத்த சட்டத்திலிருந்து வேளாண் திருத்த சட்டம் வரைக்கும் அத்தனையும் கொண்டு வரக்கூடிய Bjp யோட கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த பக்கம் நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு அங்கே எப்படி எந்த முகத்தோடு போய் வந்து இவர்கள் வாக்கு கேட்க போகிறார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக கண்டிப்பாக அதிமுகவுக்கு இருக்க போகிறது.